இப்போ இந்த நாட்டுல எல்லா தலைவருமே பிராமணன் ஆயிட்டானே. பிராமணன் ஆகிற முயற்சியில எல்லாரும் பிராமணன் ஆயிடுச்சுங்க. ஒரு பக்கம் பிராமணனா ஆகவே முடியாது, எவனுமே பிராமணன் ஆக முடியாது. பிராமணன்னா என்னன்னு எங்க அப்பன்ட்ட போய் கேட்டேன், வள்ளுவட்டேன். அந்த என்போர் அறவோர் மற்ற உயிருக்கும் செந்தன்மை பூண்டெழுதலான். எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்கிற, எல்லா உயிர்களையும் காப்பாற்றுகிற, எல்லா உயிர்களுக்காக தன்னையே எவன் தியாகம் செய்கிறானோ அவன் மட்டும்தான் அந்தணன் தான். அப்படி எனக்கு இந்த நாட்டில் அந்தணன் தெரிஞ்சவன் மகாத்மா காந்தின்னு ஒருத்தர் தான். அவன் தான் எனக்கு அந்தணனா தெரியுறான். அவன் செட்டியாரா பிறந்திருக்கலாம், அவனும் செட்டி தான். விவரத்தை சொல்லிடுவான் அவர்கிட்ட. என்னத்தையும் ஒரு நம்ம சொல்லும் போது அடிக்கடி அந்த செய்தியை நம்ம அப்போ நான் என்ன சொல்றேன், ஒரு பொய்யை சொல்லலாமா அனுமன்? ஆட்சியில் இருக்கிறவன் வாலி, சுக்ரீவ அரசன் சொல்லலாமா? ராமன் போறார், மறந்துடாதீங்க. கிஷ்கிந்தையில ஒரு இடத்துல கூட சுக்ரீவன் வாய் திறந்து பேசவே மாட்டான், எல்லாம் அனுமன் தான் பேசுவார். அந்த பையன் ஒரு இடத்துல கூட எங்க அண்ணனை கொல்லுங்கள, எங்க அண்ணன் இருந்து ஆட்சியை வாங்கிட்டான்னு சொல்லல, எதுவுமே சொல்ல, பூரா அனுமன் பண்ண வேலை. முழுமையா படிக்கணும் சரியா. வந்து சாப்பிட உட்கார்றாரு ராமன், சுக்ரீவன் பரிமாறுறான். உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, நம்ம ஒரு வீட்டுக்கு சாப்பிட போனா அந்த வீட்டு தாய்மார்கள் தான் நமக்கு பரிமாறணும், அதான் பண்பாடு. நான் அந்த மார்வாடி நண்பர்கள் வீட்டுக்கு போவேன்யா, 2 பலகை போடுவானுங்க. நான் கூட முதல்ல யோசி, என்னடா 2 பலகை போடுறான்னு. ஒண்ணு எனக்கு, ஒண்ணு அவன் மனைவிக்கு. அவன் முக்காடு தான் போட்டுப்பா, ராஜஸ்தான் பெண்ணு, அவ தான் பரிமாறுவா. இவன்கிட்ட கேட்டா, ஷாலாஜி உன் தங்கச்சிக்கு தான் உனக்கு எது பிடிக்கும்னு கண்டுபிடிக்க முடியும், எனக்கு முடியாது, அவ பரிமாறட்டுமா. நம்ம நண்பர்களுக்கு அழகான மனைவி இருந்தா நம்மளை வீட்டுக்குள்ளே விட மாட்டேன்றானே, வாசல்லே நிறுத்தி சருமா இருக்கீங்களா, நீங்களாம் நம்ம வீட்டுல சாப்பிடவா செய்வீங்க, முதல்ல அடிச்சிடறானே, எப்ப வந்தாலும் சாப்பிட்டுட்டு வந்துடுறீங்களேன்னு வேற சொல்றான். நம்ம நடக்கா இல்லையா நாட்டுல? வந்தா பெண் தான் பரிமாறணும். அதான் இந்திய பண்பாடு, தமிழர் பண்பாடு. இங்க சுக்ரீவன் பரிமாறின உடனே இவர் கேட்கிறார் ராமன், பொருந்து நன்மனைக்குரிய பூவையை நீயும் பிரிந்துளாய்கொலோங்கிறார். நீயுங்கிறது என்னது? நான் பிரிஞ்சிட்டேன், நீயும் பிரிஞ்சிட்டியாங்கிறார். அலையன்ஸ் வைக்கிறதுக்கு செட்டப் சரியா பண்ணணும்ல, நீயும் நம்ம கம்பெனியான்னாரு. அதே சொல்லல பதில். அனுமன் நுழைகிறாரு. ஒரு பிரம்மச்சாரிக்கு இது தேவையில்லாத விஷயம். உரிமை என்று இவருக்கு உரிய தாரமா மறுமருந்தையும் அவன் பவ்வினன் இருமையும் தொடர்ந்து இவர் உரிமைன்னு இவனுக்கு ஒரு பொண்டாட்டி இருந்தால அதையும் அவன் அண்ணன் எடுத்துக்கிட்டான், அரசாட்சியும் எடுத்துக்கிட்டாங்கிறார். பொய்யா இல்லையா அது அனுமன் சொல்றது? அரசாட்சி, அவன் அரசாட்சி, வாலி அரசாட்சி. அவன் ஒரு போருக்கு போயிருக்கிற போது அந்த அரசு ஆட்சியில வந்து இவன் உட்கார்ந்ததே தப்பு இல்லையா? அது எப்படி இவன் ஆட்சி ஆகும்? பச்சை பொய் சொல்றாரு அனுமன்.
இவன் பொண்டாட்டியை வந்து விட்டு போயிட்டான். இவருக்கு என்னன்னா பொண்டாட்டி எவன்லாம் இழந்தானோ அவன்லாம் நம்ம கட்சி உறுப்பினருங்கார் இவர். இது மற்றின் உரைப்பதென்னே வானிடை மண்ணில் என்னை செத்தவர் என்னை செத்தார் தீயரை எனினும் உன்னோடு உற்றவர் எனக்கு முற்றார் உன் கிழை எனது காதல் சுத்தம் நீ எனது இன்னுயிர் துணைவன்கிறார். இனிமே உனக்கு எவன் எதிரியோ அவன் நல்லவனா இருந்தா கூட எவனுக்கு எதிரிங்கிறார் ராமன். சொல்லலாமா? அவன் அறவழியில் நடப்பவனாக இருந்தாலும் எனக்கு எதிரி. உனக்கு எவெல்லாம் உறவோ அவன் மட்டும்தான் எனக்கு உறவு, மற்றவன் எல்லாம் பகைங்கிறார். உணர்ச்சி வசப்படக்கூடாது பெரியவர்கள். பெரிய தலைவர்களுக்கு கோபம் வரக்கூடாது. அவங்க ஆண்டவிந்து அடங்கியவங்களா இருக்கணும். நீங்க பிரிவினை வேண்டான்னு காந்தியடிகள் ரொம்ப உறுதியா இருக்காரு. பிரிவினை வந்துட்டு மவுண்ட் பேட்டன் அங்கேருந்து என்ன பண்றான் பிரிட்டிஷார், நீ அரச குடும்பம் நீ தான் போய் இந்த நாட்டை ஒப்படைச்சிட்டு வரணும்னு கூடவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லை வகுப்பதற்கும் அந்த பிராட்ஸ்கின்னு ஒருத்தன் அவனையும் கூட அனுப்பிச்சாச்சு. இங்க வந்தாச்சு. காந்தியடிகள் பிரார்த்தனை கூட்டத்துக்கு போறாரு. நிருபர்கள் கேட்கிறாங்க, பிரிவினை வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னீர்களே, அது வந்துவிடும் போல் தெரிகிறது என்ன காந்தியடிகள் சொல்றாரு, அதற்கு பொறுப்பு நீங்களும் நானும் தான்கிறார். அது தூண்டி விடல, நீங்களும் நானும் தான். சின்னாட்ட கூட்டு கெஞ்சுறார், நீயே பிரதமரா இருந்துக்க, இந்தியாவை பிளந்துராதே, நீ பிரதமரா இருந்துக்கோ. எப்படி மனுஷன் நம்ம தேசத்தந்தை அவன் வந்து அந்த பதவியில உட்காரலையே, விடுதலையை வாங்கினா அவன் பாட்டுக்கு திரும்ப நான் நாட்டு மக்களோட ரத்த கலரியா இருக்கான் அவனை காப்பாத்த போறேன்ட்டானே. அந்த வேலையை நம்ம தலைவன் பூரா செஞ்சிருந்தா இப்ப சிக்கலே வராதே. என்னது ரத்த கலரியா இருக்க நவகாளிக்கு போயிட்டார் இல்லையா? அப்ப ராமனுக்கு பாருங்க, உணர்ச்சி வசப்படலாமா? ஒரு பெரிய வீட்டு பிள்ளை, வசிஷ்டத்தை படிச்சவன் உணர்ச்சி வசப்படலாமா? பாட்டு சொன்னார்ல, போர் ஒழுங்கும் அண்ணான் புகழ் ஒடுங்காதுன்னார்ல, யாரோடும் பகை உழல் என்ற பின் வசிஷ்டர் சொல்லி கொடுத்ததானே. இந்த கம்பனுடைய இந்த வரியை எங்க எழுதணும் தெரியுமாயா? ஐநா சபையில் எழுதணும். உலகத்துல எந்த மொழியும் இந்த செய்தி கிடையாது. யாரோடும் பகை உழலன் என்பது, ஒருத்தனுடையும் பகை இல்லைன்னு வச்சுக்க, போர் ஒடுங்கும். அமெரிக்கா ஒடுங்க விட மாட்டேன்றானே. ஒசாமா பின் லேடன் பாகிஸ்தான்ல தான் இருப்பேன், நான் வந்து சுடுவேங்க. பாகிஸ்தான்ல இருக்கா, நான் சுடுவேன் வந்துங்கிறான். ஏற்கனவே ஆப்கானிஸ்தானை நொறுக்கியாச்சு, அங்க இருக்கிற எல்லாத்தையும். ஈராக்க தேவையில்லாம இப்ப அடிச்சு என்ன கண்டா போறான், தீ வச்சு கொண்டாச்சு. ஆனா நான் இறைவனை என்ன வேண்டேன்னா, ஒசாமா பின் லேடன் உயிரோடு இருந்தால் தான் நாமெல்லாம் பிழைக்க முடியும். அமெரிக்காவுக்கு ஒருத்தன் தான் அச்சுறுத்தலா இருக்கான், உண்டா இல்லையா? புஷ் தூங்க மாட்டேக்கானே, நம்மளை தூங்க விடுறானா? நம்ம பொருளாதாரத்தை நாசமாக்கிட்டு இருக்கானே ஐயா. மொத்த இந்தியாவும் வித்துடுவான போல தெரியுது இன்னும் கொஞ்ச நாள்ல. நம்மளாம் இந்தியர்கள்னே நீங்க ஒரு வியாபாரம் வியாபாரம் பார்க்க முடியாது, மொத்தமா வரப்போறான், எல்லாம் அங்கேயே கிடைக்கும். அப்பா அம்மாவே கிடைக்கும் தானே. அம்பானி அப்பா அம்மாவும் தருவாருங்க, வாங்கிக்கிடுதோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்க கையில எல்லாத்தையும் ஒப்படைச்சாச்சு. அப்பா அம்மா வேணாலும் நல்லெண்ணெய் அவன்கிட்ட தான், கடல் எண்ணெய் அவன் தான், எல்லாங்க கருவாடும் அவன் கேட்க போறான், ஒருத்தனும் கேட்க மாதிரி இல்லை. எல்லாரும் ஓட்டு போடுறான்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த எந்திரத்திலே ஓட்டு போடுறானே, எந்திரத்துல கள்ள ஓட்டு போட முடியுமான்னு நான் ஒரு கேள்வி கேட்டேன் ஒரு அதிகாரிட்ட. அதெல்லாம் முடியாதுங்க, முதல்ல போட்டு வச்சாதான் உண்டுங்கிறாரு அவரு. என்ன அப்புறம் தான் கேட்டார, சண்டாள பிள்ளைகளா அதுலயும் வேலையை காட்டுறீங்களா நீங்க? நம்ம உங்களை என்னடா பண்றது இந்த நாட்டுல? இந்த மகாத்மா காந்தின்னு ஒரு கிறுக்கன், இந்த காமராஜன் ஒரு கிறுக்கன், இந்த இங்க இருந்தாலும் ராமையாத்தேவர் இது ஒரு கிறுக்கன். ராமையாத்தேவர் 10 பைசா சம்பாதிச்சாரா? நேர்மையா இருந்து செத்து போன ஒரு பிரேதத்தை புதுக்கோட்டையை கொண்டு வர காருக்கு வாடகை கொடுக்க பணம் இல்லை அந்த குடும்பத்திட்ட. இதெல்லாம் சின்ன பிள்ளைகிட்ட போய் சொன்னா அப்படிலாம் இருந்தாங்களாங்கிறான். ஆமாடான்னு லூசு போயிடுவாங்க. நான் மதிக்க போற ஏதோ பாராட்ட போறான்னு நினைக்கிறேன். லூசு போயிடு, மென்டலு. நீரும் அப்படி மென்டலா அவனோட அலைஞ்சிருக்காரு, நீர்லாம் உருப்பட மாட்டேன். இப்பெல்லாம் 40,000 crores சேர்க்கணும் தான். 40,000. ராமன் பேசலாமா? ஒழுக்கங்கெட்டவனே உனக்கு உறவினனானாலும் அவன் எனக்கு உறவினன்கிறார். இந்த உணர்ச்சி வசம், மனைவி இழந்த உணர்ச்சி வசம் இல்லையா? யார் வாலி அப்படிங்கிறார். அனுமன் அறிவு, அனுமன் அறிவு. அறிவுன்னா என்ன தெரியுமா தமிழ் அர்த்தம்? யாராவது சொல்லுங்களேன். சூதுன்னு அர்த்தம். அதனாலதான் ஆண்டாள் வந்து யாதவர்களை சொல்லுவா, அறிவொன்றும் இல்லா ஆயர் குலம்பா. நம்மால் விவரம் இல்லாம கோனாருக்குன்னா அறிவு கிடையாதுன்னு ஒரு முட்டாள் சொன்னான். அப்படிலாம் கிடையாது, அறிவு கெட்டவனே அவங்ககிட்ட சூது கிடையாது. அதனாலதான் கண்ணகியை கொண்டு போய் கவுந்தியடிகள் யாதவரிடத்தான் ஒப்படைச்சது மதுரையில, வேற யார்ட்டையும் ஒப்படைக்கல. யாதவ குடும்பத்துல தானே மாதிரி தானே கொண்டு ஒப்படைக்குது. இப்போ பாருங்க, பிராமணர்கள் வீட்டுல யாதவ பெண்களும் யாதவர்கள் தான் வேலை பார்ப்பாங்க. என்னன்னு கேட்டா கண்ணன் பிறந்த குலம், கண்ணன் வளர்ந்த குலம்பாங்க. அவனோட உண்மை அறிவுன்னா சூது. அந்த அறிவு அனுமனுக்கு இருக்குது. யார் வாலிங்கிறார்? ஏன்னா ராமபிரானுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும் இல்ல, நீ வாயுவுக்கு பிறந்தவன், வாயுனுடைய குமாரன், உன்னால் அவனை ஒன்னும் செய்ய முடியலையான்னு கேட்டக்கூடாதுல்ல. நீ முதல்லயே சொன்னல அஞ்சனை, அஞ்சனை வயிற்றின் வந்தே நாமனும் அனுமன் என்றான், நான் வாயுகுமாரனுக்கு பிறந்தவன். அப்ப வாயுகுமாரன் நீ இல்லையா, காற்றின் குமாரன், உன்னால வாலியை ஒன்னையும் செய்ய முடியாதுன்னு அவர் கேட்டுவார். நம்ம அறிவை பாருங்க. அனுமன் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றான்? கால் செல்லாதவன் முன்னர். கால்னா காற்று தமிழ்ல. கால் செல்லாதவன் முன்னர், கந்தவேள் வேல் செல்லாதவன் மார்பில், வென்றியான் வாள் செல்லாத வாயலது ராவணன் கோல் செல்லாதவன் குடை செல்லாதரோ. எடுத்தோன்னு முதல்ல என்ன சொல்றான்? காற்றே அவன் முன்னால போக முடியாதுங்கிறான் ராமபிரான். அதுக்கு என்ன அர்த்தம்? காற்றே போக முடியாதுன்னா அவனுக்கு பிறந்த நான் என்னையா பண்ண முடியும்? அந்த அவன் அறிவை பாருங்க. ஏன்னா அவனை கேட்டக்கூடாதுல, நீ காற்றுக்கு பிறந்தவன். கால் செல்லாதவன் முன்னர். அடுத்து என்ன? கந்தவேள் வேல் செல்லாது. கந்தவேள் வேலை கொடுத்தது யாரு? சக்தி இல்லையா? ஆதி பராசக்தி தன்னுடைய மொத்த சக்தியும் சேர்த்தான முருகன் கையில வேல் கொடுத்தா. அதான் கந்தவேள். அது கிரௌஞ்சமலை ரெண்டா பிளந்தது இல்லையா?
சூரனை ரெண்டா பிளந்தது மயிலாக்கி சேவை. கந்த கடவுள் ஒரு வித்தியாசமான கடவுள் பாத்தீங்களா? எதிரிய தன்னோட சேர்த்துக்கிட்டான். சேவலாக்குனா மயிலாக்குனா தான் கூட வச்சான், எல்லாத்தையும் கும்பிட வச்சுட்டான். நம்ம கும்பிடும் போது சூரபத்மனையும் சேர்ந்தானே கும்பிடுறோம். மயில் அவன் தானே, சேவல் அவன் தானே. எவ்வளவு கருணை உள்ள பாருங்க கந்த கடவுள். அதான் கந்தவேள் வேல் செலாதவன் மார்பு வென்றியான் தான் செலாத. இந்த வாலியினுடைய வால் எந்த திசைக்கெல்லாம் போச்சோ அங்கெல்லாம் ராவணன் ஆட்சி ஒன்னும் செய்ய முடியாதுங்கிறான். அதான் ஹனுமந்த இன்னொரு அறிவு இருக்கு. என்ன பண்றான்னா, இப்படி ஒரு செய்தி சொன்னதுனால ராவணனே அவனை கண்டா பயப்படுவான்னு சொன்னா ஒருவேளை ராமன் மாறுறாரான்னு டெஸ்ட் பண்றான். இவர் ராமன் அப்படியே நிற்கிறார். அப்போ அவனை அப்ப அடிக்க முடியாதுங்கிற பாரிடந்த வெம்பன்றியும் பண்டை நாள் நீர் கிடந்த பேராமையும் நேருளான் மார்பிடந்த மா எண்ணினும் மற்றவன் தார் கிடந்த தோள் தகைய வல்லவோ. எது சொல்றான்? வராக அவதாரம் இருக்குல்ல, பாரிடந்த வெம்பன்றி பண்டை நாள் நீர் கிடந்த பேராமை கூர்மாவதாரம், நேருளான் மார்பிடந்த மா நரசிம்ம அவதாரம், வராக அவதாரம். தோணுது இந்த ராமனும் போய் நம்ம முன்னாடி அடி வாங்க போறான், அவருக்கு மகிழ்ச்சி, எல்லா பேரும் அடி வாங்கிட்டாங்க. சுக்ரீவன் பேச ஹனுமன் சொல்றான், இல்ல இந்த ராமன் அடிச்சிருவார் வாலியங்கிறான். அப்ப சுக்ரீவன் சொல்றான், நான் நம்ப முடியாது, பலவீனமானவன். அவன் சொல்றான், இந்த 7 மராமரம் இருக்குல்ல நம்ம ஊர்ல, அது மேல இந்த ஆள் அம்பு விட சொல்லு, அந்த 7 மராமரத்தை இவர் அம்பு ஊடுருவிட்டு நம்புறேன். கூட்டணிக்கு முன்னால கட்சி பலமா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணுவான். அலையன்ஸ் சரியா இருக்கணும்ல. கேட்டீங்களா? கண்ட கண்ட கூட்டணி வச்சு கேவலப்பட்டு கிடக்காங்க. ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் 7 மராமரத்தை அம்ப விடுங்க. அவர் விட்டார், நான் அவர் விட்டார் சும்மா 7 மராமரம் உருவி மேலுலகம் 7 மூடுவு குருவி, கீழுலகம் 7 மூடுவு குருவி, 7 ராமையார் மீண்டது ராகவன் பகழி. 7ன்னு தெரிஞ்ச எங்கெல்லாம் சண்டை போடும். ராமன் சொல்றார், நீ உங்க அண்ணனை சண்டை கூப்பிடுங்க. அப்ப சுக்ரீவன் அனுமன்ட்ட கேட்காம, என்ன நம்பிக்கையிலடா போறது, உடனே தூக்கி காலவாரி நச்சுன்னு அடிச்சிருவானே அவன், இந்த ஆள் காப்பாற்றுவான் இல்லை. அண்ணன் சொல்ல நீ நம்பி போகணும், பிரச்சனை இல்லை, நாங்கெல்லாம் மறைஞ்சிருப்போம்ல. இவன் போய் கூப்பிடுறான். அதான் கம்பன். நாற்பது கடகரி விடக்கம் பாகர் ஏற்பது செவித்தல தென்ன ஓங்கு யார் போலி வேட்டனன் அவடி மேல் ஒரு பாற்கடல் கிடந்ததே அவையப்பான். வாலிய முதல்ல எப்படி அறிமுகப்படுத்தலாம் தெரியுமானே? பாற்கடல் தான் கம்பன். கூப்பிடவே பாற்கடலுக்கு சொந்தக்காரன் ஒருத்தர் மட்டும் கூப்பிடுறான். அவன் படுத்திருக்கிறவன் பார்க்கிறவன், இவன் இன்னொரு ஆளை வச்சு கூப்பிடுறான். எந்திரிச்சு வானா மனைவி சொல் கேட்கணும். அதுக்கு சொல்றேன், பெண்களை குறைவான்னு நினைக்காதீங்க. தாரை வந்து சொல்றா, இது போகாது.
எதுக்கு போகாதேங்கிற? இல்ல, ராமன் என்பவன் உன் உயிர் கோடலுக்கு உடன் வந்தான் என்று துண்ணிய அன்பினர் சொல்லினர். நம்ம ஒற்றர்கள் வந்து சொன்னா, ராமன் யாரோ ஒருத்தன் தம்பி துணை வந்திருக்கான், இல்லைன்னா ஓடி ஒடிஞ்சு ஒடிஞ்சு கிடந்தவையா உன்னை வந்து சவால் விடுறான்னா ஒரு பலமான துணை உனக்கு கிடைச்சிருக்கு, போகாத. ரொம்ப பரிதாபமான செய்தி சொல்றேன். வாலிக்கு ராமன் தான் கடவுள். உழைத்தவர் விடுதலைக்கு ஊர் நான்களால் அழைத்த உலகில் கரத்தில் ஆகலாம் உழைத்தவருக்கு இயல்பலை என்று என் செய்கிறார். உழைத்தனை பாவி நீ பெண்மையாளர். உலகம் பூராவுக்கும் அறவழி காட்டுகிற அருள், அருள் கடைக்கண் பொழிகிற நேர்மை நாணயம் ஒழுக்கத்திலேயே உணர்ந்த தன் தம்பிகளுக்காக தன் உயிரையே தர துணிந்த எம்பெருமான் ராமனையா குறை சொல்லுகிறாய். உன்னை என் மனைவி என்பதை நான் விடவில்லை, பெண்ணை கொலை செய்த பாவத்திற்கு ஆளாகக்கூடாது என்று விடுகிறேன். தம்பியை முன்ன விட்டு மறைஞ்சிருந்து கொல்ல போற மனுஷன் மேல இவனுக்கு மரியாதை பத்தீங்களா? அவர் மறைவாருன்னு அவர் தான் அவளை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரை தெய்வம். அவர் எப்படி இந்த தப்பு? அட முட்டாள், தாய் வாயை மூடுனா. இல்லையா சொன்னாங்க யாரு? ராமன் பக்கத்துல லட்சுமணன். அந்த லட்சுமணன் இந்த கோபப்படுறவன்ட்ட தம்பி குணம் இருக்கும். எவன்கிட்ட குணம் இருக்கோ அவனுக்கு தான் கோபம் வரும். கோபமே இல்லைன்னா அது பிரேதம். நம்ம ஊர் நம்ம நாட்டில் தான் நடக்கும். எல்லாருமே சும்மா இருக்கும். உன்னை செருப்பால் அடிக்க பரவாயில்ல, தூங்கி போட்டு நிற்க பரவாயில்ல, இந்த சட்டம் போடுறோம் சரி, அந்த சட்டம் போடுறோம் சரி, இப்படி வா சரி. 900 ரூபாய் வாங்கினாலும் கிராம நிர்வாக அலுவலரை கைது பண்றாங்க ஐயா. பல்லாயிரம் கோடி ரூபாய் ஒருத்தர் சம்பாதிச்சாங்கன்னா ஃப்ராடு பண்ணா தானே சம்பாதிக்க முடியும். அவனை கைது பண்ண மாட்டேங்க. கிராம நிர்வாக அலுவலர் 500 ரூபாய் வாங்கினார் கைது, ஏட்டையா 50 ரூபாய் வாங்கினார் கைது. நான் கேட்டேன், ஏட்டையா 50 ரூபாய் வாங்க ஏன்டா கைது பண்ணீங்க? போலீஸ் துறையை கேவலப்படுத்த 1000 ரூபாய் வாங்கிருக்க வேண்டாமா, அதான் கைது பண்ணாங்க. அதுக்குள்ள வேறொரு விஷயம் இருக்கு. நீங்க அதை நம்ம லட்சுமணன் உண்மையானவன். அவன் என்ன சொல்றான்னா, வள்ளற்கடையான் பகர்வான் இவன் தன் முன் வானாடை கொள்ள கொடு கூட்டுவனை குணர்ந்தான் குரங்கின் எதற்கது போர் செய்ய என எண்ணிலன் எனும் எண்ணம் உள்ள பூண்டிட உணர்வுற்றிலன். என்னங்க என்னென்ன நீ சொந்த அண்ணனை கொள்றதுக்கு ஒருத்தன் எவனை கூட்டி கொண்டு நிறுத்தி அவனை போய் கூட போயிருக்கான். இந்த சுக்ரீவ ஒழுக்கமானவனாங்கிறான். எவன் யார சொல்றான்? ராமனை சொல்றான். பக்கத்துல இருக்கிற அண்ணன் எவன்டா, எவனோ கொள்றதுக்கு நீ வந்திருக்க அண்ணன் தம்பி சண்டையில. அப்ப ராமன் சொல்றாரு, என்ன தப்பா நினைக்காடா தம்பி, இது இவெல்லாம் பரதன் மாதிரி இவனை நினைக்கக்கூடாதுங்கிறார்.
இவன் பரதன் நினைக்கிறியா நீ? அதுங்க அப்படித்தான் இருப்பாங்க. குரங்குங்கிற குரங்குகள் அப்படித்தான் இருக்கும்பா, நம்ம அண்ணன் தம்பி மாதிரி இருக்காதுங்கிற இவன் பதில். இவன் கேட்டுக்கிறான், ஓ அப்படியே ஒரு குரங்குகள் அப்படித்தான் இருக்கும் போது. சரி, சண்டை கூப்பிட்டு, சண்டை கூப்பிட்டாச்சு. வாலி வெளியில வர்றாங்க. கம்பன் என்ன சொல்றான்? வன் தூணிடை தோன்றிய நரசிங்க மன தோன்றினான். முதல்ல பார்க்கணுங்கிறான். வாலி வெளியில வரும்போது என்ன சொல்றான்? நரசிம்ம அவதாரமோட வந்தான். ராமன் திகைச்சு போயிடுறாரு. மறந்துடாதீங்க, எதிரில் பார்த்து அதிர்ந்தா கூட பரவாயில்ல, மறைஞ்சிருந்து பார்க்கிறாரு. அவ்வேளை ராமன் நம்முடைய தம்பி கைய செவ்வே சர நோக்குதி தானவர் தேவர்களுக்கு எவ்வேளை எம்மேகம் எக்காலோடு எக்கால வெந்தி வெவ்வேறு உலகத்துகள் மேலே அஞ்சு பூதங்கள் வந்தாலும் இவன் ஒண்ணும் செய்ய முடியாது போல இருக்கிறான். என்ன உருவண்டா, என்ன ஆகிருதிடா, எப்படிடா இருக்கான் அந்த வாலி, இவன் எப்படா எதிர்க்க முடியும்? எது மறைந்திருந்து நிற்கிற ராமன் எதிர்த்து போறார். பயந்துடுறார் ராமன். என்னடா இப்படி நிற்கிறான் தெரியுதா? அவனுக்கு எதிர போனா ஏன் பாதி பலம் போயிருன்னு, மறைஞ்சிருந்தாலே பாதி பலம் போகுதே, எதிரில் போனா இவன் சண்டைக்கு போயிட்டான். சுக்ரீவன் கூப்பிட்டான்.